சுகமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த இயற்கை காட்சியை பார்த்தாலே மனசுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, ரம்மியமாக இருக்குல்ல? எவ்வளோ அழகாக ஆண்டவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்து நம்மை வாழ்றதுக்காக அழகான ஒரு பூமியை தந்திருக்கிறார். இந்த அழகான இடம் எங்கே இருக்குது அப்படி யோசிக்கிறீங்களா? நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான். இங்கே ரொம்ப அழகழகான இடங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, தேவன் எவ்வளோ அழகாக சிருஷ்டித்திருக்கிறார்னு சொல்லி. அவர் அழகாய் சிருஷ்டிக்கிறவர் மட்டுமல்ல, அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். பார்த்துக்கிடுங்க பாருங்க, ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனத்தில் தாவீது ஆண்டவரை நோக்கி ஒரு அழகான ஜெபம் செய்கிறார். நம்முடைய தேவனுடைய சுபாவமே ஆசீர்வதிப்பது. அவரிடத்துல என்ன ஆசீர்வாதம் இருக்குது? சகல விதமான ஆசீர்வாதம். அவருக்கிட்ட இல்லாத ஆசீர்வாதமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களும் அவருடைய கையில் இருக்கிறது. இம்மைக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், சரீரத்துக்கு அடுத்த ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம்னாலும் அவர்கிட்ட இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு எல்லா விதமான ஆசீர்வாதமும் தேவையில்லை. உங்கள் வீட்டுக்கு, நீங்கள் புதுசாக கட்டி இருக்கிற வீட்டுக்கு, நீங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு, அதுக்கு எப்படி ஜெபிக்கிறது? இந்த ஜெபம் தான். தேவரீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியாராகிய எங்களுடைய வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. நீங்கள் அப்படி ஜெபிச்ச ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்பார். ஜெபத்தை கேட்டு என்ன பண்ணுவார்? உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜெபிக்கணும்ல, நீங்கள் கேட்கணும்ல. இன்றைக்கி ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, என் குடும்பத்தில் நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம், அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரும் இருக்கிற இந்த எங்கள் குடும்பம். உங்கள் வீடுன்னா அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விருப்பத்தோடு இருக்கிறார். நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? இந்த ஆசீர்வாதம் பூரணமாக எங்கள் வீட்டில், எங்கள் குடும்பத்தில் இருக்கணும், உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரை கேட்குறீங்களா? தகப்பனே, நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன், சகலவிதமான ஆசீர்வாதங்களை சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களுடைய வீடு, எங்களுடைய குடும்பம் என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் வீட்டுக்காக, குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். நீர் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.